தலைவர் விஜயின் பாடலை கேட்டதுமே சாப்பாடை கூட மறந்து நடனமாடும் குழந்தையின் வீடியோ வைரல். தமிழ் சினிமாவிலேயே தலைவர் விஜய்க்கு தான் ரசிகர்கள் அதிகம். அதிலும் குழந்தை ரசிகர்கள். வேறு எந்த நடிகருக்கும் இல்லாத அளவுக்கு தலைவர் விஜய்க்கு தான் குழந்தை ரசிகர்கள் அதிகம். விவரம் தெரியாத சிறு குழந்தைகள் கூட தலைவர் விஜயின் பாடல்களை கேட்டாலே உற்சாகத்தில் துள்ளி குதிக்கும். தலைவர் விஜய்க்கு அனைவரையுமே ஈர்க்கும் திறன் உண்டு என்றே கூற வேண்டும். அவரது அழகான முகம், கியூட்டான சிரிப்பு இவை குழந்தைகளை கூட எளிதில் கவரும். சிறு குழந்தைகள் தளபதியின் பாடலுக்கு உற்சாகமாக நடனமாடுவதை நாம் சமூக வலைதளங்களின் வழியே நாள்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் தற்போது சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஒரு குழந்தை தலைவர் விஜயின் பாடலை கேட்டதும் சாப்பாடை கூட மறந்து ஓடி சென்று நடனமாடும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களையே கலக்கி வருகிறது. சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஒரு வயதையான சுட்டி குழந்தை ஒன்று தளபதியின் ghilli படத்தில் இடம்பெற்ற ghilli பாடல் டிவியில் வரவே அந்த குழந்தையோ சாப்பாடு தட்டை கீழே வைத்துவிட்டு ஓடி சென்று நடனமாடுகிறது. குழந்தையின் இந்த கியூட்டான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த அழகான வீடியோவை தற்போது பலரும் ஷேர் செய்தும் வருகின்றனர்.